வணக்கம் நேயர்களே, இது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. உங்களுடன் இணைவது சோஃபியா. தகவல்களை தொகுத்து வழங்கியவர் VT Vijay. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஈரான் அதிபர் உடல் பல்லாயிரக்கணக்கானோர் கண்ணீர் மல்க அஞ்சலி. சிங்கப்பூரில் மீண்டும் அதிகரிக்கும் கொரோனா பரவல். சுகாதாரத்துறை தயார் நிலைக்கு அந்நாட்டு அரசு உத்தரவு. இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றம் உத்தரவு. இஸ்ரேலுக்கான ஆதரவு தொடரும் என அதிபர் ஜோ பைடன் பேச்சு. நடுவானில் பயங்கரமாக குலுங்கிய விமானம். பயணி ஒருவர் உயிரிழந்ததால் அதிர்ச்சி. யுக்ரைனுக்கு 275 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஆயுதங்களை வழங்கும் அமெரிக்கா. யுக்ரைனுக்கு ஆதரவு நடவடிக்கை என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் பேச்சு. பப்புவா நியூகினியாவில் கடும் நிலச்சரிவில் 300 பேர் உயிரிழப்பு என தகவல். மீட்பு பணிகள் தீவிரம். மகனின் சிகிச்சைக்காக 600 கிலோமீட்டர் நடைப்பயணம். ஒரு தாயின் பாச போராட்டம். காசாவிற்கு அத்தியாவசிய மருந்து பொருட்களை அனுப்ப தடைகளை நீக்க வேண்டும். உலக சுகாதார நிறுவனம் இஸ்ரேலுக்கு வேண்டுகோள். தமிழர்களின் குடியேற்றத்தின் 200 ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் இலங்கையில் அஞ்சல் தலை வெளியீடு. பிரிட்டனில் பிரதமர் தேர்தல் ஜூலை 4ஆம் தேதி நடைபெறும். அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவிப்பு.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசினும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் ஆகியோர் பயணம் செய்த ஹெலிகாப்டர் ஈரானின் வடமேற்கு பகுதியில் உள்ள யுசி கிராமத்தின் ஒட்டிய வர்சேகான் மலைப்பகுதியில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் அதிபர் உட்பட அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்தனர். இதனை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ள ஈரான் அரசு தற்போதைய துணை அதிபர் முகமது மொக்பெர் அதிபரின் பொறுப்புகளை கூடுதலாக கவனிப்பார் என்று அறிவித்துள்ளது. மேலும் அதிபரின் மறைவுக்கு 5 நாள் துக்கம் அனுசரித்தது. ஈரான் அதிபருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்தியா ஒரு நாள் அரசுமுறை துக்கம் கடைபிடித்தது. அரசுமுறை துக்க நிகழ்வில் பங்கேற்க குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் ஈரான் சென்றிருந்தார். ஈரான் அதிபரின் சொந்த ஊரான மஷாத் நகருக்கு அவரது உடல் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக உடல் வைக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் மல்க அதிபருக்கு பிரியா விடை அளித்தனர்.
சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. கடந்த மே 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை சிங்கப்பூரில் புதிதாக 25,900 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. அங்கு தினந்தோறும் சராசரியாக 250 பேர் கொரோனா பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும், இதில் சராசரியாக தினமும் 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை வார்டுகளை தயார் நிலையில் வைக்க வேண்டும் என அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளது.
இந்தியா ரஷ்யா இடையேயான விசா இல்லாத பயணம் இவ்வாண்டு இறுதிக்குள் தொடங்கப்பட உள்ளதென தகவல் வெளியாகியுள்ளது.
இந்தியா ரஷ்யா இடையேயான விசா இல்லாத பயணம் இவ்வாண்டு இறுதிக்குள் தொடங்கப்பட உள்ளது. இரு நாடுகள் இடையேயான விசா இல்லாத பயணத்தை இறுதி செய்வதற்கான ஆலோசனை அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இலவச பயணத்திற்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் இவ்விரு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் விசா இல்லாமல் பயணம் செய்வதற்கான அனுமதி இவ்வாண்டு இறுதிக்குள் வழங்கப்படும் என ரஷ்ய பொருளாதார மேம்பாட்டுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார்.
யுக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ரஷ்யா ஒருபோதும் மறுப்பு தெரிவித்ததில்லை என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார்.
தமது 2 நாள் சீன பயணத்தின் நிறைவாக ஹர்பின் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், மேற்கத்திய நாடுகளின் தூண்டுதலால் யுக்ரைன் அரசு தான் பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து போரில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக யுக்ரைன் தலைநகர் கியூ அருகே நிறுத்தப்பட்டிருந்த படைகளை ரஷ்யா விலக்கிக் கொண்டபோது தாங்கள் ஏமாற்றப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். யுக்ரைன் உடன்படிக்கை தொடர்பாக சீன அதிபருடன் தாம் விவாதித்ததாகவும் இந்த விவகாரத்தில் அவரது நிலைப்பாடு தம்மை மிகவும் கவர்ந்ததாகவும் அதிபர் புட்டின் கூறியுள்ளார்.
இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய போரின் காரணமாக குற்றங்கள் நடைபெற்றுள்ளதாக சர்வதேச குற்ற வழக்குகளுக்கான நீதிமன்றம் கூறியது. எனவே இஸ்ரேல் ஹமாஸ் தலைவர்களை கைது செய்வதற்கான உத்தரவுகளை பிறப்பிப்பதாகவும் அந்த நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்நிலையில் இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இஸ்ரேல் தலைவர்களை கைது செய்ய கோரி சர்வதேச நீதிமன்றம் அளித்த உத்தரவு அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். வழக்கில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நடுநிலை தன்மையோடு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலுக்கு எப்போதுமே அமெரிக்கா துணை நிற்கும் என்றும் ஜோ பைடன் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
நடுவானில் விமானம் பயங்கரமாக குலுங்கியதால் பயணி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
211 பயணிகள் 18 விமான ஊழியர்களுடன் லண்டனில் ஹீத்ரூ சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூர் பயணித்துக் கொண்டிருந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் பயங்கரமாக குலுங்கியது. இதில் பயணி ஒருவர் உயிரிழந்தார். 30 பேர் படுகாயமடைந்தனர். இதுபோல நடுவானில் விமானம் குலுங்கி விபத்துக்குள்ளாவது அரிதானதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இப்போதைக்கு விமானத்தில் உள்ள மற்ற பயணிகள் விமான ஊழியர்களின் நலனை உறுதி செய்யும் பணிகளை மேற்கொண்டுள்ளோம் என கூறப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் விமானம் அவசரமாக தரையிறங்கி உள்ளதால் பயணிகளுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்யும்படி உள்ளூர் நிர்வாகத்திடம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கார்கிவ் பகுதியில் ரஷ்யா யுக்ரைன் படைகளுக்கு இடையே நடைபெற்ற தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகளை யுக்ரைன் ராணுவ உளவு பிரிவு வெளியிட்டுள்ளது.
கார்கிவ் பகுதியில் ரஷ்யா யுக்ரைன் படைகளுக்கு இடையே நடைபெற்ற தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகளை யுக்ரைன் ராணுவ உளவு பிரிவு வெளியிட்டுள்ளது. இதில் கார்கிவ் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள ரஷ்ய படையினரை நோக்கி யுக்ரைன் வீரர்கள் துப்பாக்கியால் சுடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த காட்சியில் இடம்பெற்றுள்ள இடங்கள் மற்றும் அங்குள்ள மரங்கள், வயல்வெளிகள் மற்றும் சாலைகளை செயற்கைக்கோள் படங்களுடன் ஒப்பிட்டு பார்த்ததில் அவை கார்கிவ் நகரம்தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
காசாவில் ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
காசாவில் இஸ்ரேல் தாக்குதலில் ஈடுபடுகிறது என்று தென்னாப்பிரிக்கா சார்பில் ஐநா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை நீதிபதி நவாஸ் சலாம் முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி காசாவின் ரஃபா பகுதியில் போர் நிறுத்தம் குறித்த நீதிமன்றத்தின் உத்தரவை மீறிவிட்டதாகவும் அந்த உத்தரவிற்கு பிறகே தாக்குதல்கள் அதிகரித்து விட்டதாகவும் தெரிவித்தார். காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கை சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டே மேற்கொள்ளப்படுவதாக இஸ்ரேல் தரப்பு வாதிட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி காசாவின் ரஃபா நகரில் ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டுமென உத்தரவிட்டார்.
ரஷ்யாவிற்கு எதிரான போரில் யுக்ரைனுக்கு 275 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஆயுதங்களை வழங்குவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவுக்கு எதிரான போரில் யுக்ரைன் ஈடுபட்டுள்ள நிலையில் அந்நாட்டிற்கு 275 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஆயுதங்களை வழங்குவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தனது சமூக வலைதள பதிவில், ரஷ்யாவின் மாஸ்கோவில் யுக்ரைனுக்கு ஆதரவாக போராடி வருபவர்களுக்கு ஆதரவாக அமெரிக்காவின் பங்களிப்பாக இந்த உதவி இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். யுக்ரைனுக்கு ஐந்தாவது முறையாக அமெரிக்கா வழங்கும் ஆயுத உதவியாகும் என்று தெரிவித்த அவர், அமெரிக்கா மற்றும் சர்வதேச நாடுகள் யுக்ரைனின் விடுதலைக்காக அதன் பக்கம் இருப்பதாக கூறியுள்ளார்.
பப்புவா நியூகினியாவின் மலைப்பகுதி கிராமத்தில் நேரிட்ட கடும் நிலச்சரிவில் இடிபாடுகளில் சிக்கி சுமார் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது.
தென்மேற்கு பசிபிக் கடல் பகுதியில் அமைந்துள்ள நியூ பப்புவா கினியாவில் எங்கா மாநிலத்தில் உள்ள கவுகலாம் மலை கிராமத்தில் நேற்று திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்குள்ள 100க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணில் புதையுண்டதால் அங்கு வசித்து வந்த ஏராளமானோர் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டனர். இடிபாடுகளில் சிக்கி சுமார் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதையடுத்து மீட்பு படையினர் குவிக்கப்பட்டு இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வடகொரியா ரஷ்யா இடையே ராணுவ தளவாடங்களை பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் வாஷிங்டன் நகரில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வடகொரியாவுக்கு எதிரான ஐநா விதித்துள்ள தடையை மீறி ரஷ்யாவில் உள்ள 5 தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் வடகொரியா ரஷ்யா இடையே ராணுவ தளவாடங்கள் பரிமாற்றம் செய்ததாக கூறியுள்ளார். எனவே இந்த தனிநபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் எதிராக தடை விதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொரியாவிலிருந்து பெறப்பட்ட ராணுவ தளவாடங்களை கொண்டு ரஷ்யா யுக்ரைன் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் மேத்யூ மில்லர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சிலி நாட்டில் தாய் ஒருவர் தனது மகனின் சிகிச்சைக்காக 600 கிலோமீட்டர் தூரம் நடந்து நிதி திரட்டி வருவது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சிலி நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள சிலோ தீவை சேர்ந்தவர் கமிலா ஹோம்ஸ். இவரது 5 வயது மகன் தசைநார் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். மகனின் உயர் சிகிச்சைக்கு 3.9 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி திரட்டி வருகிறார். இதற்காக சிலோ தீவில் இருந்து சாண்டியாகோவில் உள்ள லமோனடா அரண்மனைக்கு அவர் கடந்த மாதம் 28ஆம் தேதி நடைபயணம் தொடங்கினார். தற்போது 600 கிலோமீட்டர் தூரம் கடந்துள்ள அவர் 70% வரை நிதி திரட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது மேலும் ஒரு பண மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது மேலும் ஒரு பண மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்நாட்டு தேசிய விசாரணை அமைப்பு அண்மையில் மேற்கொண்ட புலனாய்வில் அரசு கருவூலத்திற்கு வந்த 7 விலை உயர்ந்த கை கடிகாரங்களை அவர் விற்றுவிட்டதாக தெரிய வந்துள்ளது. பிரதமர் உள்ளிட்ட உயர் பதவியில் இருப்பவர்கள் பாகிஸ்தான் நாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அந்நாட்டு பண மதிப்பின்படி 30,000த்திற்கும் அதிகமான மதிப்புள்ள பரிசு பொருட்களை பெற்றால் அதனை அரசு கருவூலத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் இம்ரான்கான் இந்த விதியை மீறி பல லட்சம் ரூபாய் மதிப்புடைய கை கடிகாரங்களை விற்பனை செய்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பில் சேருவதற்கு இந்தியாவின் ஆதரவை இலங்கை கோரியுள்ளது.
இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சாஃப்ரி தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ளார். அதில் இலங்கை பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பில் சேருவதை எதிர்நோக்கி உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைக்கப்பட்ட அமைச்சரவை குழு அரசுக்கு பரிந்துரைகளை அளித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைவதற்கு இலங்கைக்கும் விருப்பம் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். அந்த கூட்டமைப்பில் இந்தியாவும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே பிரிக்ஸில் சேருவதற்கு ஆதரவு அளிக்கும்படி இந்தியாவிடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாகவும் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார்.
கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் ஆயிரக்கணக்கான மரங்கள் தீயில் கருகின.
கனடா நாட்டின் அல்பெர்டாவை ஒட்டிய வனப்பகுதியில் கடந்த ஒரு வாரமாக வறண்ட வானிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் அங்கு காட்டுத்தீ பற்றி கொண்டது. கொழுந்துவிட்டு எரிந்த காட்டுத்தீ வனம் முழுவதும் வேகமாக பரவியது. இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் குவிக்கப்பட்டு ஹெலிகாப்டர் உதவியுடன் தீயை கட்டுப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காட்டுத்தீ பரவுவதை அடுத்து வனப்பகுதியை ஒட்டிய குடியிருப்புகளில் வசித்து வந்த 6600 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர்.
கிர்கிஸ்தான் நாட்டில் வெளிநாட்டு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பதட்டமான சூழல் நிலவியது.
கிர்கிஸ்தான் தலைநகர் பிஷ்கெக் பகுதியில் விடுதிகளில் தங்கியிருந்த இந்தியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மீது ஒரு கும்பல் திடீரென தாக்குதலில் ஈடுபட்டது. இதனால் அங்கு இந்திய மாணவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவியது. இந்த நிலையில் தாக்குதல் நடத்திய குழுக்கள் மீது அந்த நாட்டு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதுகுறித்து கிர்கிஸ்தான் நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் பிஷ்கெக் நகரில் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிர்கிஸ்தான் அதிகாரிகள் கூறும் அறிவுறுத்தல்களை இந்திய மாணவர்கள் தவறாமல் பின்பற்றும்படியும் இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது.
நேபாள பிரதமர் புஷ்பகமல் தகல் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்கவைத்தார்.
நேபாளில் பிரதமர் புஷ்பகமல் தஹல் தலைமையிலான அரசுக்கு அளித்த ஆதரவை நேபாள ஜனதா சமாஜ்வாதி கட்சி விலக்கிக் கொண்டது. இதையடுத்து நாடாளுமன்ற கூட்டத்தில் பிரதமர் புஷ்பகமல் தஹல் நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொண்டார். நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற 138 எம்பிக்களின் ஆதரவே போதுமானது என்ற போதிலும் அவருக்கு 157 எம்பிக்கள் ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இதனால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வென்று ஆட்சியை தக்க வைத்தார்.
சோமாலியாவின் சுதந்திர தினத்தை ஒட்டி நடைபெற்ற கண்கவர் அணிவகுப்பு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான சோமாலியாவின் 33வது சுதந்திர தினம் கடந்த 19ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி தலைநகர் ஹார்கீசாவில் சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் அந்நாட்டு ராணுவத்தின் பல்வேறு படைப்பிரிவுகளைச் சேர்ந்தவர்களில் மிடுக்கான அணிவகுப்பு இடம்பெற்றிருந்தது காண்போரை கவர்ந்தது.
இலங்கையில் உள்ள சீதா அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
இலங்கையின் நுவாரா எலியா பகுதியில் உள்ள சீதா அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அப்போது அயோத்தியில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட 25 லிட்டர் சரயு நதியின் தீர்த்தம் கலசங்களில் தெளிக்கப்பட்டது. இலங்கையை சேர்ந்த பக்தர்கள் மட்டுமின்றி இந்தியா, நேபாள நாடுகளில் இருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்றனர். திருப்பதியில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட 5000 லட்டுகள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. புராண காலத்தில் சீதாவை சிறைபிடித்த ராவணன் சீதாவை சிறை வைத்திருந்த பகுதியே சீதா கோவில் அமைக்கப்பட்டுள்ளது என்ற நம்பிக்கை நிலவுகிறது.
தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் பிராந்திய பாதுகாப்புக்கான அம்சங்கள் மற்றும் ஜூலை மாதம் நடைபெறும் ஷாங்காய் கூட்டமைப்பு மாநாட்டில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் பொருளாதார பிரிவு செயலாளர் தம்மு ரவி தலைமையில் இந்திய குழுவினர் பங்கேற்றனர். இதில் தீவிரவாதம், பயங்கரவாதம் ஆகியவற்றிற்கு எதிராக செயல்படுத்த வேண்டிய துரித நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
வியட்நாம் நாட்டிற்கு புதிய அதிபர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
வியட்நாமின் முன்னாள் அதிபரான ஓ வான் துவாங் மீது ஊழல் புகார் எழுந்த நிலையில் அவர் பதவி விலகினார். வியட்நாம் தலைநகர் ஹானோயில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் 2 மாதங்களுக்கு பின்னர் உறுப்பினர்கள் ஒருமனதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் டோலாமை அதிபராக தேர்வு செய்தனர். பின்னர் அதிபராக பதவியேற்ற போது உரையாற்றிய டோலாம் கூறுகையில், ஊழலுக்கு எதிராக போராடுவதற்கு தான் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். 66 வயதான டோலாம் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார்.
பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் அத்தியாவசிய மருந்து பொருட்களை அனுப்பும் வகையில் அங்குள்ள தடைகளை நீக்குமாறு உலக சுகாதார நிறுவனம் இஸ்ரேலுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் தியோட்ரஸ் அதானம் ஜெனீவாவில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கடந்த 2 வாரங்களாக எகிப்து வழியாக காசாவிற்கு செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளதால் காசாவுக்கு அவசர மருந்து பொருட்களை எடுத்துச் செல்லப்படுவது தடைப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காசாவில் நிலைமை மிகவும் மோசமாகி உள்ளதாகவும் அங்குள்ள மருத்துவமனைகளால் உரிய சிகிச்சைகளை வழங்க முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். வடக்கு காசாவில் 2 மருத்துவமனை மட்டுமே செயல்பாட்டில் உள்ளதாகவும் அவைகளின் மருத்துவ சேவையை உறுதி செய்வது உலக சுகாதார நிறுவனத்தின் கடமையாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நேபாள தலைநகர் காத்மண்டுவில் நடைபெற்ற மூன்றாம் பாலினத்தவருக்கான சர்வதேச அழகி போட்டியில் திருநங்கையான அன்மோல் ராய் மிஸ் பிங்க் நேபாளம் 2024 தேர்வு செய்யப்பட்டார்.
நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் நடைபெற்ற மூன்றாம் பாலினத்தவருக்கான சர்வதேச அழகி போட்டியில் திருநங்கையான அன்மோல் ராய் மிஸ் பிங்க் நேபாளம் 2024 தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து இந்த ஆண்டு தாய்லாந்தில் நடைபெறவுள்ள மிஸ் இன்டர்நேஷனல் குயின் 2024 போட்டியில் அன்மோல் ராய் நேபாளத்தின் சார்பில் பங்கேற்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியொட்டி நேபாளத்தின் கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
Creative, and now the winner, the queen of the event, Miss Pink Nepal 2024.
Because promote Nepal unique culture heritage and the natural beauty by marketing campaign and develop sustainable tourism, preserve to practice the environment and the local culture.
ஈரானில் பெய்த கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 8 பேர் உயிரிழந்தனர்.
ஈரான் நாட்டின் தென்கிழக்கே உள்ள சிஸ்தான் பலுசிஸ்தான் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வழிந்ததால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறியது. 50க்கும் மேற்பட்ட சாலைகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இதுவரை மழை தொடர்பாக நிகழ்ந்த விபத்துகளில் சிக்கி 8 பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வடகொரியாவின் அணு ஆயுத பலத்தை கண்டு எதிரி நாட்டினர் அஞ்சுவதாக அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார்.
வடகொரியாவின் அணுசக்தி ஆற்றலை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அதிபர் கிம் ஜாங் உன் உத்தரவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து அங்குள்ள ஆயுத தொழிற்சாலைக்கு சென்று ஆய்வு செய்த அவர் குறுகிய தூரம் சென்று இலக்கை தாக்கி அழிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை பார்வையிட்டார். வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த சோதனை குறித்து அவர் திருப்தி தெரிவித்ததாக வடகொரிய அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிரி நாடுகளின் ராணுவ தாக்குதலை சமாளிக்க வடகொரியா அணு ஆயுத பலத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளதாகவும் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.
அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தின் பீட்ஸ்பர்க் பகுதியில் உருவான சூறாவளியின் போது எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் தொடர்ச்சியாக 3 சூறாவளி உருவானதாக அந்நாட்டு புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சூறாவளியால் உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை என்ற போதிலும் ஏராளமான மரங்கள் சாய்ந்ததுடன் வாகனங்களும் பெரும் சேதத்தை சந்தித்தன. இந்நிலையில் சூறாவளியின் போது எடுக்கப்பட்ட வீடியோவை உள்ளூர் நபர் ஒருவர் தமது செல்போனில் படம் எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார்.
இந்தியா மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் துறைமுக பொருளாதார வழித்தடத்தை அமைக்கும் மாபெரும் திட்டம் குறித்து அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர்.
இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய துறைமுக பொருளாதார வழித்தடம் குறித்த ஆலோசனை கூட்டம் அபுதாபியில் நடைபெற்றது. கடந்த பிப்ரவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு பயணம் மேற்கொண்ட போது இரு நாடுகளின் கூட்டு முதலீட்டில் அமைப்பது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. 3 மாதங்களுக்கு பிறகு இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த இந்திய அதிகாரிகள் குழுவினர் ஐக்கிய அரபு அமீரக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர்.
இலங்கையில் இந்திய வம்சாவளி தமிழர்களின் குடியேற்றத்தின் 200 ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது.
இலங்கையில் இந்திய வம்சாவளி தமிழர்களின் குடியேற்றத்தின் 200 ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது.
இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அஞ்சல் தலையை வெளியிட இந்திய ஆன்மீக தலைவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் உரையாற்றிய செந்தில் தொண்டமான், பல தசாப்தங்களாக புறக்கணிக்கப்பட்ட சமுதாயத்திற்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கு இந்த தபால் தலை ஒரு வழியாகும் என்று தெரிவித்தார்.
200 வருஷத்துக்கு மேலே இலங்கையில் வந்து மலைய தமிழர் இந்தியாவிலேருந்து வந்து பிரிட்டிஷால வந்து கொண்டாடப்பட்டு இலங்கையில் வந்து வாழ்ந்துருக்கோம். இப்போ இந்த 200 வருஷம் கம்ப்ளீட் ஆனனால மலைய மக்கள் அங்கீகரிக்கிற வழியில் இன்னைக்கு குருஜி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர் மூலியமாக இன்னைக்கு வந்து இந்த ஸ்டாம்பையும் இலங்கை பாராளுமன்றத்தோட ஸ்பீக்கர் முன்னிலையில் இன்னைக்கு வெளியிட்டு முதல் ஸ்டாம்பை ரவிசங்கர் குருஜி அவரிடம் கையளிக்க.
மேலும் இங்கு வாழும் தமிழ் சமூகத்திற்கு வழங்கிய உதவிகளுக்காக இந்திய மற்றும் இலங்கை அரசுக்கு அவர் நன்றி தெரிவித்தார்.
இஸ்ரேலுடனான ஆயுத விற்பனையை நிறுத்திக் கொள்ள வலியுறுத்தி ஸ்பெயினில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் தொடரும் நிலையில் இஸ்ரேலுடனான உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு ஸ்பெயின் அரசுக்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் தொடரும் நிலையில் இஸ்ரேலுடனான உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு ஸ்பெயின் அரசுக்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக அந்நாட்டு தலைநகர் மேட்ரிட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பெண்கள், ஆண்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக முழக்கங்கள் எழுப்பினர்.
பாகிஸ்தான் பள்ளத்தாக்கில் மினி லாரி கவிழ்ந்து 13 பேர் உயிரிழந்தனர்.
பாகிஸ்தானின் கைபர் பக்துங்வா மாகாணத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் மினி லாரியில் பஞ்சாப் மாகாணம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். பெஞ்ச்பீர் மலை கிராமத்தை ஒட்டி இந்த மினி லாரி சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மினி லாரி நிலை தடுமாறி பள்ளத்தாக்கில் பாய்ந்து உருண்டு கவிழ்ந்தது. இந்த கோர விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 13 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்த 9 பேர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர்.
அச்சுறுத்துவதை கைவிட வேண்டும் என்று சீனாவுக்கு தைவானின் புதிய அதிபர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தைபேயின் மத்திய பகுதியில் உள்ள அதிபர் அலுவலகத்தில் புதிய அதிபராக லாய் சிங் டே பதவியேற்றார். தைவான் அதிபர் பதவியேற்பு விழாவில் அமெரிக்க அதிபரின் பிரதிநிதிகள், ஜப்பான், ஜெர்மனி, கனடா உள்ளிட்ட தைவான் ஆதரவு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றனர். பதவியேற்புக்கு பின் அதிபர் அலுவலகத்தின் முன்பு திரண்டிருந்த நாட்டு மக்கள் முன்பு உரையாற்றிய புதிய அதிபர் லாய் சிங் டே தைவானுடன் சீனா பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ஜனநாயகத்தை பின்பற்றும் தமது நாடு ஒருபோதும் சீனாவுக்கு கட்டுப்படாது என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார். அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் தைவானை அச்சுறுத்துவதை சீனா கைவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நீண்டகால அமைதி மற்றும் வலுவுக்கு அமைதி மட்டுமே ஒரே வழி என்றும் வளர்ச்சி மட்டுமே நமது குறிக்கோள் என்றும் அவர் கூறியுள்ளார். சீனாவின் அச்சுறுத்தலை உணர்ந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள தைவான் மக்கள் துணை நிற்க வேண்டும் என்றும் அதிபர் கோரிக்கை விடுத்துள்ளார். சீன விமானங்கள் தைவான் வானப்பரப்பின் மீது அடிக்கடி பறப்பதாக தைவான் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டனில் வரும் ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்துள்ளார்.
லண்டனில் டவுனிங் தெருவில் உள்ள தமது அலுவலகத்தில் பிரதமர் ரிஷி சுனக் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரிட்டன் நாடாளுமன்றம் வரும் 24ஆம் தேதி கலைக்கப்படுகிறது என்றும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும், எனினும் வரும் ஜூலை 4ஆம் தேதி முன்கூட்டியே தேர்தல் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற கருத்து கணிப்பில் எதிர்க்கட்சியான லேபர் கட்சியை விடவும் பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி பின்தங்கியிருப்பதாகவே தகவல் வெளியாகியுள்ளது.
இத்துடன் உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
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 ஸ்ரீ குருபியோ நமக. வைணீக காயக என்கிற சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.